நம்ம மல்லி வீட்டுக்கு வந்த உடனே நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. எங்கே போயிருந்த மல்லி அப்படிங்கிற மாதிரி. உடனே நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா, நான் மார்க்கெட் போயிருந்தேன், அங்கே போயிருந்தேன், இங்கே போயிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மழுப்பும்போது, என்ன மல்லி எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? அங்கே போயிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல், நீ எங்கே போயிருந்த, என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எனக்கு டீட்டெயிலாக தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த ராஜேஸ்வரி என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி காலில் விழுறத அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவை வச்சு வீடியோ எடுக்க வச்சிருக்காங்க. அந்த ஒரு வீடியோவை தான் நம்ம விஜய் காமிச்சு வச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அசிங்கப்படுத்திட்டாங்க. ஒரு பக்கம் விஜய் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட கேட்டது மட்டும் இல்லாமல், என்ன காரியம் பண்ணியிருக்க மல்லி நீ, அந்த கம்பெனிக்கு எதுக்காக போனால், அந்த ஆஃபீஸ்க்கு எதுக்காக போனால், அவளோட ஆஃபீஸ்க்கு அப்படின்ற மாதிரி பயங்கர கோவத்தோட நம்ம விஜய் வந்து கேட்குறாங்க. ஆனால் நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் என்னை வந்து அங்கே கூட்டிகிட்டு போய் விட்டாங்க, எனக்கும் வேறு வழி இல்லாமல் வழி தெரியாமல் தான் அங்கே வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லும்போது, மல்லி நீ பேசுறது நான் கேட்குறது நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீ எதையுமே கேட்குற மாதிரி இல்லை, இதுக்கப்புறம் என் கூட நீ பேசிடவே பேசிடாத அப்படின்ற மாதிரி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் மல்லி பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம அன்னபூர்ணி முன்னாடியே வேலை வாங்கி கொடுத்துருந்தா இதெல்லாம் வந்திருக்காதோ என்னவோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.